அனைவருக்கும் வணக்கம். Aishwarya Astro Academy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் அன்றாடம் ஒரு தலைப்பாக பல்வேறு தலைப்புகளில் உங்களுக்கு Aishwarya Astro Academy ஜோதிட நுணுக்கங்கள் பற்றி உங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்த அத்துணை நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த Aishwarya Astro Academy யின் சார்பாக நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக இருப்பின்ற இருப்பீர்கள். இப்பொழுது தலைப்புக்கு செல்வோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு திருமண பொருத்தத்தில் மொத்தம் திருமண பொருத்தங்கள் ஒரு சிலர் வந்து பத்து பொருத்தங்கள் பார்க்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலர் வந்து பதினொன்று பொருத்தங்கள் வந்து பார்க்கின்றார்கள். ஆக மொத்தம் நமக்கு வந்து பத்து பொருத்தங்கள், அதாவது தச பொருத்தம். தசம் என்பது பத்து பொருத்தம், இப்படித்தான் நாம் பார்க்கின்றோம். இந்த பொருத்தங்கள் பார்ப்பதில் பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு விதிகள், பல்வேறு முரண்பாடான கருத்துக்கள். சிலர் வந்து நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொல்கின்றார்கள். சிலர் வந்து கிரக பொருத்தமே சிறந்தது என்று ஒரு சாரார் வந்து பேசி கொண்டு வருகின்றார்கள். எப்படி இருந்தாலும் நம் முன்னோர்கள், ரிஷிகள், சித்தர்கள் அனைவருமே வந்து அந்த காலத்தில் நட்சத்திர பொருத்தங்களை வைத்து திருமணம் வந்து நிச்சயம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் வந்து நீண்ட காலமாக தம்பதி தம்பதியர்களாக கணவன் மனைவி வாழ்ந்து வந்ததாக சரித்திரங்கள் மற்றும் புராணங்கள் கூறுகின்றன. அதிலும் குறிப்பாக எத்தனையோ புராணங்களில் அல்லது வந்து ராமாயணத்தில் கூட ராமன் சீதை கூட வாழ்க்கையில் வந்து பல்வேறு இன்னல்களை சந்தித்தார்கள் என்று நாம் படித்திருக்கின்றோம். அதுபோல சிவன் பார்வதி இவர்கள் கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்ததாக நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதுபோல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்கின்றன. அதையெல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அன்றாட நிகழ்வுகள் போல் எடுத்துக்கொண்டு கணவி கணவன் வந்து ஏதாவது மனைவி பேசினார்கள் என்றாலும் கூட, அல்லது மனைவி வந்து கணவனை ஏதாவது தவறாக பேசினால் கூட அந்த சகித்து கொள்கின்ற அந்த பக்குவம் வந்து வேண்டும். யாராக இருந்தாலும், எத்தனை பொருத்தங்கள் பார்த்தாலும், எத்தனை கிரகங்களுடைய பொருத்தங்கள் பார்த்தாலும், திசாபுத்தி பலன்கள் பார்த்தாலும், எவ்வளவு பார்த்தாலும் ஒரு கணவனோ மனைவியோ இருவரும் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அவர்கள் அனைத்தையும் கணவனுக்காக மனைவியும், மனைவிக்காக கணவனும், அல்லது குழந்தைகளுக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக சகித்து கொண்டு தன் வாழ்நாளை குடும்பத்திற்காக குடும்பத்திற்காக அர்ப்பணம் செய்யப்பட வேண்டும். எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ இடர்பாடுகள் வந்தாலும் கூட தன்னுடைய தாய் தந்தையருக்கோ அல்லது மாமனார் மாமியாருக்கோ அல்லது கணவனுக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ தாய் என்ற அந்த ஸ்தானத்தில் இருந்து அல்லது தந்தை என்ற ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் எல்லாம் கருத்து வேறுபாடுகளை களைந்துவிட்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சரி, இன்று நாம் பார்க்கக்கூடியது பொருத்தங்களில் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், வசிய பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம் என்று இருந்தாலும் கூட இன்று பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்று, ரஜ்ஜு பொருத்தம். ஒரு ஜாதகத்தில் அல்லது ஒரு ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண் முதல் கொண்டுதான் நாம் நட்சத்திரம் முதல் கொண்டு பொருத்தங்கள் வந்து பார்க்கின்றோம். ஆணுக்கு பொருத்தம் பார்ப்பதில்லை, பெண்ணுக்கு வந்துதான் அந்த பொருத்தங்கள் வந்து பார்க்கின்றோம். பிறந்த வீட்டை விட்டு மற்றொரு வீட்டுக்கு வந்து செல்லுகின்ற அந்த உயிர், அந்த அந்த ஆத்மா அடுத்த குடும்பத்திற்கு எப்படி ஒத்துப்போகின்றது என்பதைத்தான் இந்த பொருத்தங்கள் வைத்து பார்க்கின்றோம். ஏனென்றால் பெண் பிள்ளைகள்தான் ஆண் வீட்டுக்கு சென்று வாழ்க்கை நடத்துகின்றது. எந்த ஒரு ஆணும் பெண் வீட்டிற்கு செல்வதில்லை. அதனால தான் இந்த பெண் இந்த ஆணுக்கு பொருத்தமானவரா என்பதை திருமண பொருத்தம் கொண்டு நாம் அதை பரிசீலித்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் பொருத்தங்கள் உண்டு என்றும், அல்லது பொருத்தங்கள் இல்லை என்றால் பொருத்தம் பொருந்தவில்லை என்றும் நாம் கூறுகின்றோம். அது நம் மீது வைத்திருக்கின்ற, அதாவது குறிப்பாக ஜோதிடர்கள் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற ஒரு அசையாத நம்பிக்கை. அதனால் இந்த பொருத்தங்கள் பார்ப்பது கூட சில ஜோதிட குருமார்கள் அதை வந்து எஸ்ஆர் நோ அப்படி வந்து பார்க்கின்றார்கள். அது தவறு. ஒரு பொருத்தம் பார்ப்பது என்றால் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஆகிவிடும். நன்கு ஆழ்ந்து தன் குழந்தைகளுக்கு, தன் பையன்களுக்கு, தன்னுடைய மகளுக்கு எப்படி பொருத்தம் பார்க்கின்றோமோ அதுபோல பாவித்து நினைத்து ஒவ்வொரு பொருத்தமும் பார்க்க வேண்டும். சும்மா அடுத்தவர் தானே ஐம்பது ரூபாய் கொடுக்கின்றார்கள், நூறு ரூபாய் கொடுக்கின்றார்கள் பொருத்தம் பார்ப்பதற்கு, ஏன் நாம் இவ்வளவு இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும் என்று எந்த ஜோதிடரும் தவறான அந்த எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடாது. சரிங்களா? அதனால் பொருத்தம் பார்க்கும்போது குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் நன்கு அலசி ஆராய்ந்து பிறகு ஆராய்ந்த பிறகுதான் நாம் முடிவை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு பொருத்தம் பார்க்கின்ற அந்த ஜாதகம் கொண்டு வரவங்களுக்கு அவசரம் இருக்கும். என்னடா இந்த ஜோதிடர் வந்து சீக்கிரமாக பார்த்து சொல்ல மாட்டேங்கிறாரே என்பதை அவ அவர்களுக்கு அவசரம் இருக்கும். நாம் அவசரப்படக்கூடாது. பெற்றவர்களுக்கு அவசரம் இருக்கும். ஆனால் நாம் நீதிபதியாக இருந்து கடவுளுக்கு இணையாக அல்லது கடவுளுக்கு கீழ் நிலையில் உள்ள ஒரு ஜோதிடர், தெய்வஞன் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் நாம் இருக்கின்றோம். அதனால் நாம் எந்த ஒரு தவறான ஒரு ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஒரு பையனை நாம் தவறாக கருத்தில் கொள்ளாமல், அதே போல் பெண் ஜாதகம் என்றால் சிலர் கேட்பார்கள், இந்த பெண் வந்து ஒழுக்கமானவளா என்று கூட கேட்கின்றார்கள். அதுவும் தவறு. உங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் மற்றவர்கள் கேட்டால் உன் பிள்ளை ஒழுக்கமானவளா என்று கேட்டால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கோபம் வரும். அதையெல்லாம் இந்த பதிவில் பார்த்துவிட்டு மற்றவர்களுடைய அந்த ஒழுக்கத்தை பற்றி தயவுசெய்து யாரும் கேட்க வேண்டாம். அதே போல் ஒழுக்கத்தை பற்றி கேட்டால் எந்த ஜோதிடரும் பெண் சம்பந்தப்பட்டு ஒழுக்க குறைபாடு இந்த பெண் என்று சொல்லக்கூடாது, நீங்கள் நாம் சொல்லக்கூடாது. அதுபோல இந்த பெண்ணை திருமணம் செய்தால் நீங்கள் ரெண்டு மாதத்தில் அல்லது ஒரு மாதத்தில் வந்து கூடிய விரைவில் விவாகரத்து ஆகிவிடுவீர்கள் என்றும் சொல்லக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இந்த பெண்ணை திருமணம் செய்தால் உங்களுடைய இந்த ஜாதகருக்கு, அதாவது கணவனுக்கு வந்து அல் அல்ப ஆயுள், அற்ப ஆயுள் என்றும் சொல்லக்கூடாது. நாம் இதையெல்லாம் சொல்வதற்கு நாம் ஒன்றும் கடவுள் அல்ல. நாம் ஒரு ஜோதிட சாஸ்திரம் படித்துள்ள ஒரு சராசரி மனிதன். சரிங்களா? ரைட். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் பார்ப்பது என்றால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இதையெல்லாம் நான் கடைபிடிக்கின்றேன். எப்படி என்றால் என்னுடைய மகளுக்கோ என்னுடைய மகனுக்கோ திருமண பொருத்தம் பார்த்தால் எப்படி பொருத்தம் பார்க்கின்றேனோ அதே நிலையிலிருந்து தான் நான் பார்ப்பேன்.
இது என்னுடைய என்னுடைய பாணி. நன்றி. சரி, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜு பொருத்தம் என்பது, ரஜ்ஜு என்பது தாலி பொருத்தம் என்று சொல்வார்கள். சிலர் வந்து கயிறு பொருத்தம் என்று சொல்வார்கள். சிலர் வந்து சரடு பொருத்தம் என்று சொல்வார்கள். ஆக மொத்தம் ரஜ்ஜு என்பது தாலி அல்லது கயிறு பொருத்தம். இந்த ஒரு பொருத்தம் மட்டும் சற்று விரிவாக பார்ப்போம். இப்போ ரஜ்ஜு என்பது அதில் தான் பிரச்சனை. ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்கின்றோம். ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்கின்றோம். இந்த ரஜ்ஜு வந்துங்க சிரசு ரஜ்ஜு அல்லது தலை ரஜ்ஜு என்று சொல்கின்றோம். அடுத்தது அந்த சிரசு ரஜ்ஜு கலை தலை ரஜ்ஜுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான சித்திரை, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இவை பிரதானமாக சிரசு ரஜ்ஜு என்று கூறுகின்றோம். ஸோ ஒரு ஜாதகத்தில் ஆணுக்கும் சித்திரை நட்சத்திரமோ அல்லது பெண்ணுக்கு வந்து மிருகசீரிஷம் நட்சத்திரம் இருந்தால் ஒரே ரஜ்ஜாக இருக்கும், தலை ரஜ்ஜு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த தலை ரஜ்ஜு இந்த இந்த நட்சத்திரங்களை, அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், ஆண் பெண் இருவருக்கும் ஒரே ஒரே ஒருவருடைய நட்சத்திரமாக இருந்தால் அது சிரசு ரஜ்ஜு என்று சொல்லுகின்றோம். சிரசு ரஜ்ஜு என்பது தலை சார்ந்த பிரச்சனை, தலையில் பிரச்சனை, தலையில் ஆப்ரேஷன், அல்லது வந்து இதை இணைத்தால் கணவர் கணவருக்கு ஆயுள் குறைபாடு, இது போன்ற சில குறைபாடுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ஏக ரஜ்ஜை பொருத்த மாட்டார்கள். இதனுடைய விளக்கம் இதுதான். அடுத்தது கழுத்து ரஜ்ஜு அல்லது கண்ட ரஜ்ஜு. கழுத்து அல்லது கண்ட ரஜ்ஜு, அதாவது ஏறு ரஜ்ஜு, அதாவது ஆரோகுணம். ஆரோகணம் ஆரோகணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம் கழுத்து ரஜ்ஜு. சந்திரன் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தை குறிக்கக்கூடிய இந்த மூன்று கிரக மூன்று நட்சத்திரங்கள், சந்திரனுடைய மூன்று நட்சத்திரங்கள், இது வந்து கழுத்து ரஜ்ஜு என்று சொல்லுகின்றோம். அதற்கு அடுத்தது ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள். ராகுனா அதுவும் வந்து இறங்கு, அதாவது அவரோகணம், ஆரோகணம் அவரோகணம் என்று சொல்லக்கூடியது திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த திருவாதிரை, சுவாதி, சதயம் இது வந்து கண்டரஜ்ஜு. இந்த கண்டரஜும் இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்களும் அல்லது சந்திரனுடைய நட்சத்திரங்களான அஸ்தம், ரோகிணி, திருவோணம் மூன்று ந நட்சத்திரங்களை ஒருவருக்கு இணைத்தால் அல்லது இருவருக்கும் ஆண் பெண் இருவருக்கும் இணைத்தால் கழுத்து சார்ந்த பிரச்சனை. கழுத்தில் என்னாகும்? கழுத்தில் வந்து ஆப்ரேஷன், கழுத்தில் கண்டம், கழுத்து வலி, தைராய்டு பிரச்சனை அல்லது முன் கழுத்து கழலை, அதே போல் தொண்டை பிரச்சனை. தொண்டை, கழுத்து என்பது தொண்டை பகுதி குறிக்கூடியது. தொண்டை பிரச்சனை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு வந்து கண்டம் ஏற்படும். அதனால் சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களையும் அல்லது வந்து திருவாதிரை, ராகு நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஆண் பெண் இருபாலருக்கும் இணைக்க மாட்டார்கள். இணைத்தால் இது போன்ற தொந்தரவுகள் வந்து வரும். ஏன்னா இப்போ சிரசு ரஜ்ஜு என்று சொல்கின்றோம். ஆணுக்கும் சிரசு ரஜ்ஜு, பெண்ணுக்கும் சிரசு ரஜ்ஜு என்றால் இருவருக்கும் தலை சார்ந்த பிரச்சனை, தலையில் பிரச்சனை வந்தால் இருவருக்கும் வரும். ஆணுக்கும் வரும், பெண்ணுக்கும் வரும். அப்படி வரும்போது ஒரு குடும்பத்தில் ஆணுக்கு ஒரு பிரச்சனை என்றால், தலையில் ஒரு பிரச்சனை என்றால் பெண்ணுக்கும் அந்த பிரச்சனை வரும்போது இருவரும் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். அல்லது இருவரும் தலை சார்ந்த பிரச்சனையில் வந்து அவதிப்படுவார்கள். அவர்களுக்கு உதவி செய்வதற்கு கணவனோ மனைவியோ, கணவனுக்கு மனைவியோ, மனைவிக்கு கணவனோ இவர்களுடைய இயலாமையினால் உதவி செய்ய முடியாத நிலையில் இருப்பார்கள். அதனால் இந்த ஒரே ரஜ்ஜை வந்து இணைக்க மாட்டார்கள். உதாரணமாக கழுத்து ரஜ்ஜு அதே போன்றதான். கணவனுக்கும் கழுத்து ரஜ்ஜு, மனைவிக்கும் கழுத்து ரஜ்ஜு என்றால் கழுத்து பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும் இருவருக்கும். அதனால் இந்த ரஜ்ஜு வந்து இணைக்க மாட்டார்கள். அடுத்தது வயிறு ரஜ்ஜு. கழுத்துக்கு அடுத்தாப்புல வயிறு ரஜ்ஜு. வயிறு ரஜ்ஜு என்பது அது சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இது வந்து ஆரோகணம். அடுத்த அவரோகணம் இறங்கு வயிறு ரஜ்ஜு. இறங்கு வயிறு ரஜ்ஜு அல்லது உதிர ரஜ்ஜு என்று உதிரம், உதரம் அப்படின்னு சொன்னால் வயிறு, உதிர அப்படின்னால் வயிறு. ஸோ வயிறு ரஜ்ஜு அப்படி என்றால் குருனுடைய நட்சத்திரங்கள். ஒரு புறம் சூரியனுடைய நட்சத்திரங்கள், மறுபுறம் குருனுடைய நட்சத்திரங்கள். ஒன்று புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரங்களும் வயிறு ரஜ்ஜை குறிக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும். அப்போ இந்த சூரியனுடைய நட்சத்திரங்களையும் அல்லது குருனுடைய நட்சத்திரங்களையும் இணைத்தால், ஆண் பெண் இரு பாலர்களையும் இணைத்தால் அவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை வரும். வயிற்றில் ஆப்ரேஷன், கணையம், கல்லீரல், அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் காமாலை, வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை அல்லது மஞ்சள் காமாலை, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வயிறு ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு இருவருக்கும் இணைத்தால் சந்ததி நாசம், அதாவது புத்திர பாக்கியத்தை தடை தடைப்படுத்தக்கூடிய அந்த அந்த அமைப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கருக்கலைதல் அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கிய பிரச்சனை ஏற்படும். குழந்தைகளால் பிரச்சனை அல்லது குழந்தை பிறப்பிலே பிரச்சனை என்று ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் வரக்கூடிய இருவருக்கும், கணவன் மனைவி இருவருக்கும் சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு வயிறு ரஜ்ஜு வயிறு ரஜ்ஜு இணைக்க மாட்டார்கள். அடுத்ததாக தொடை ரஜ்ஜு. தொடை ரஜ்ஜு அதாவது தொடை ரஜ்ஜு என்று சொல்லக்கூடியது வந்து என்னென்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இது வந்து ஆரோகணம். அடுத்து அவரோகணம் என்று சொல்லக்கூடியது இறங்கு ரஜ்ஜு, அதாவது இறங்கு தொடை ரஜ்ஜு என்று சொல்லக்கூடியது வந்து சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள். ஒன்று பூசம், அனுஷம், பூரட்டாதி, சாரி உத்திரட்டாதி. பூசம், அனுசம், உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து இறங்கு தொடை ரஜ்ஜு. ஸோ இருவருக்கும் அந்த இறங்கு தொடை ரஜ்ஜு, ரஜ்ஜு தொடை ரஜ்ஜு இந்த இருவருக்கும் இணைத்தால் அவர்கள் வந்து தொடை சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனை, பணம் தொலைதல் அல்லது பணம் இழத்தல் போன்ற இந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் தொழில் வந்து சில பிரச்சனைகள், இது போன்ற சில பிரச்சனைகள், வீடு கட்டுவதில் தாமதம் அல்லது வீடுகள் வந்து அமையாமை, உயிர் காரகத்தை அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அடுத்ததாக பாதரஜ்ஜு. பாதரஜ்ஜு, பாதம் என்பது கால், கால் பாதம். ஆரோகணம், ஆரோகணத்தில் வந்து என்னென்னா ஒரு புறம் ஒரு புறம் வந்து புதனுடைய ஆரோகணம் என்பது ஏறு பாத ரஜ்ஜு என்பது கேதுனுடைய நட்சத்திரங்கள். கேது என்பது அசுனி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து ஏறு பாத ரஜ்ஜு அப்படின்று சொல்லலாம். அடுத்தது இறங்கு பாத ரஜ்ஜு. இறங்கு பாத ரஜ்ஜு என்பது புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இறங்கு பாதரஜை குறிக்கும். ஸோ கேது நட்சத்திரங்களையும் புதனுடைய நட்சத்திரங்களையும் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ இணைத்தால் கால் சார்ந்த பிரச்சனை, இது போன்ற சில பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புண்டு. வெரிகோஸ் வெயின் வரக்கூடிய வாய்ப்புண்டு. கால் ஊனமாகலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கால் வந்து வித்தியாசமாக இருக்கலாம், அல்லது கால் வந்து பாதம் வந்து உடையக்கூடிய வாய்ப்பாக கூட இருக்கும்.
இவர்கள் அதாவது தேசாந்திரம் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த கேது பகவானுடைய நட்சத்திரங்களையும் புதனுடைய நட்சத்திரங்களையும் இணைத்தால் அவர்கள் கணவனோ மனைவியோ வெளியூரோ வெளிநாடோ அல்லது வந்து வெளியில் பரதேசம் செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அதனால தான் இது மாதிரி போன்ற அந்த ஒரே ரஜ்ஜை வந்து இணைக்கக்கூடிய அந்த சூழல் வந்து அமையாது, அமைக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து சொல்லுகின்றன. ஆனால் சில அதுலேயும் சில விதி விலக்குகள் உண்டு. என்ன விலக்குகள் என்றால், ஒரு பெண் ஜாதகத்தில் ஏறு ரஜ்ஜு ஏறு ரஜ்ஜு இருக்கலாம். ஏறு ரஜ்ஜு என்பது ஒன்று கேதுனுடைய நட்சத்திரங்களாக இருக்கலாம், அடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருக்கலாம், அடுத்து சந்திரனுடைய நட்சத்திர நட்சத்திரங்களாக இருக்கலாம். அது போன்ற நட்சத்திரங்கள் இருந்தால் நிச்சயமாக அந்த பாதிப்பு வந்து இருக்காது. அதே போல் இந்த ஏறு ரஜ்ஜினுடைய நட்சத்திரங்களுடன் இறங்கு ரஜ்ஜு நட்சத்திரங்கள் வந்து பொருத்தினால் நிச்சயமாக ஓரளவுக்கு வந்து நாம் அந்த பொருத்தம் வந்து பொருத்தலாம் என்று சில விதி விலக்குகள் வந்து இருக்கின்றது. இப்போ விதி விலக்குகளை நாம் பார்ப்போம். அதாவது பெண்ணுக்கு வந்து இறங்கு ரஜ்ஜாக இருந்தால் ஆணுக்கு வந்து ஏறு ரஜ்ஜாக இருந்தால் இணைக்கலாம். ரஜ்ஜு இல்லை என்றாலும் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றாலும் இணைக்கலாம். அடுத்தது ஏக நட்சத்திரம் பொருத்தம் கூடாது. ஏக நட்சத்திரம் பொருத்தம் வந்து கூடாது. ஏக நட்சத்திரம் என்றால் ஒரு ஒருவருடைய நட்சத்திரங்களே பொருத்தக்கூடாது. அதாவது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்களோ ஆணுக்கோ பெண்ணுக்கோ பொருத்தக்கூடாது. அப்படி பொருத்தினால் ஒரே மாதிரியான இரத்தங்கள், இரத்தத்தினுடைய குணங்கள், மரபணுக்கள், ஜீன்ஸ் ஜீன் என்று சொல்லக்கூடிய அந்த மரபணுக்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். இவர்களுக்கு வந்து நோய் வந்தாலும் ஒரே மாதிரியாகத்தான் வரும். அதே போல் எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவி இருவருக்கும் வரும். அதனால் ஏக நட்சத்திரங்களை இணைக்க மாட்டார்கள். அடுத்ததாக மிக முக்கியமானது விதி விலக்கு. ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் விதி விலக்கு என்னவென்றால், ஒரே அதாவது ரஜ்ஜு என்பது கணவனோ மனைவியோ நெருங்கிய இரத்த சொந்தங்களில் இரத்த உற உறவினர்களில் திருமணம் செய்யக்கூடாது. இப்போ ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, எல்லா பொருத்தங்களும் இருக்குது, ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. ரஜ்ஜு தான் முக்கியமான பொருத்தம். அது தாலி பொருத்தம், கயிறு பொருத்தம் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த பொருத்தமே இல்லை என்றால் அதை அப்படியே விட்டு விடுவதா? அதற்கு பதிலாக இரத்த உறவுகளில், அதாவது அத்தை மகனோ அல்லது அத்தை மகளோ அல்லது மாமன் மகளோ மாமன் மகனோ இருந்தால் மட்டும் இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லை இல்லை என்றால் நாம் பொருத்தக்கூடாது. ஆனால் கணவனோ மனைவியோ அல்லது ஆணோ பெண்ணோ தூரத்து உறவுகள், அதாவது உறவுகள் இல்லாமல் வெளி ஆட்கள் அல்லது வெளி சொந்தங்கள், தூரத்து உறவுகள் இருந்தாலும் இருந்தால் இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றாலும் கூட நாம் பொருத்தலாம். நிச்சயமாக அந்த தூரத்து உறவுகளில் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றால் பொருத்தலாம், தவறு ஒன்றும் நேர்ந்து விடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது ஆயுள் ஸ்தானம். பெண்ணுக்கு ஆயுள், பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானம். மாங்கல்யம் வந்து பலமாக இருக்க வேண்டும். க கணவனுடைய ஆயுள் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கப்பட வேண்டும். அதனால் பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி நன்கு வலுவாக இருக்க வேண்டும். வலுவாக இருந்தால், வலு என்பது ஆட்சி உச்சம், மூலத்திரிகோணம். அது மட்டுமில்லாமல் திரிகோண பாவங்களில் இருந்தாலும் கேந்திரங்களில் இருந்தாலும் இந்த எட்டாம் அதிபதி வலுவாக இருந்தால் நிச்சயமாக ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றாலும் சொன்ன இல்லை என்றாலும் கூட பொருத்தலாம். மாங்கல்யம் வந்து ரொம்ப பலமாக இருக்கும். அதே போல் கணவனுடைய ஆயுள் வந்து ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். அதனால் இந்த ரஜ்ஜு பொருத்தம் பற்றி நாம் சற்று சுருக்கமாக பார்த்தோம். இன்னும் விரிவாக இருக்கின்றது. இன் பின்வரும் காலங்களில் நாம் மீண்டும் நாம் வந்து விரிவாக பார்ப்போம். நம்மிடம் ஜாதகம், திருமண பொருத்தம், வாஸ்து, எண்கணிதம் போன்ற ஜோதிட சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண் ஆறு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஐந்து மூன்று மூன்று ஆறு ஏழு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எதிர்வரும், அதாவது அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில் ஜோதிட அடிப்படை வகுப்புகள் மற்றும் மேல்நிலை வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றது. மாணவர்கள் சேர்க்கை வந்து சேர்க்கை நடைபெறுகிறது. ஜோதிடத்தில் அல்லது ஜோதிடம் படிக்கும் ஆசைப்படுபவர்கள் நிச்சயமாக Aishwarya Astro Academy உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். எங்கும் கிடை கிடைக்காத சில தகவல்கள் குறுகிய காலத்தில், அதாவது மூன்று மாதங்களில் நீங்கள் அடிப்படை மற்றும் மேல்நிலைகள் நீங்கள் படித்து ஓர் ஓர் ஆண்டுக்குள் நீங்கள் பலன் சொல்வது எப்படி என்பதை உங்களுக்கு அதாவது வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லித்தரப்படும்.
வேறு ஜாதகம் பார்த்துட்டுலாம் நாங்கள் சொல்கிறதில்ல. உங்களுடைய ஜாதகத்தை வைத்து உங்களுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும், திசா புத்தி முதல் கொண்டு எப்படி இருக்கும், கோச்சாரம் எப்படி இருக்கும் என்பதை மிக துல்லியமாக சொல்லிக் கொடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் பரிகாரங்கள் எப்படி எடுப்பது என்பதையும் கற்றுத்தரப்படும். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் வருகிற ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கின்ற அந்த ஜோதிட அடிப்படை வகுப்புகள் மூலம் நீங்கள் கற்று வீட்டுக்கு ஒருவர் ஜோதிடம் ஜோதிடர் என்ற நிலை உருவாக்கி அதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடத்தையும் சார்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் பெண் ஆண்களும் பெண்களும், குறிப்பாக பெண்கள் தெரிந்து கொள்வது ரொம்ப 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 சிறப்பு. ஜோதி என்றாலே விளக்கு, ஜோதி என்றால் ஜோதி என்றாலே விளக்கு. அந்த ஜோதியை வந்து யார் ஏற்றுகிறார்கள்? பெண்கள் தான், பெண்மணிகள் தான் ஏற்றுகிறார்கள். அதனால் நீங்கள் படிக்கின்ற மாணவ மாணவிகள் விருப்பம் உள்ளவர்கள் சேர்ந்து பயன்பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.